அம்மா, உனக்கு என்ன வேணும்? நெல்லிக்காய் ஜூஸா? எதுக்கு அது?
முடி கொட்டுது, முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு.
ஆ, முடி கொட்டாம இருக்கா? உன்னால் எழுந்திருச்சே நிற்க முடியல, எந்திரிச்சே நிற்க முடியல. முடி கொட்டுனா என்ன, கொட்டாட்டி என்ன?
அதுக்கு மொட்டை ஏற்றிடலாமா?
ஆ,
மொட்டை ஏற்றிடலாமா?
மொட்டையே தெரியுறியா பட்டையே தெரியாது, அதை பற்றி எனக்கு தெரியாது. உன்னால் எந்திரிச்சே நிற்க முடியல, உனக்கு முடி கொட்டினா என்னன்னு நான் கேட்குறேன். எடுக்க எடுக்க நடக்கிறியா நீயே?
நடந்தால் தான் இப்போ முடி வேணுமா?
நடந்தாதான் முடி வேணும், வெளியில் போகணும், ஃபங்க்ஷன் போகணும். அங்கே வீட்டுக்குள்ளேயே இருக்கிறவனுக்கு முடி கொட்டினா என்ன? எந்திரிச்சு நிற்க முடியல, நடக்க முடியலன்னு ஃபீல் பண்ணால் பரவாயில்ல, எனக்கு முடி கொட்டுதுன்னு ஃபீல் பண்ணுறேன்.
எல்லாம் தான் நடக்க முடியலன்னு வருத்தம் தான்.
எல்லாம் தானே.
முடி பூரா வேறு வேறு போயிடுச்சு.
உனக்கு நிற்க முடியலன்னு உனக்கு கஷ்டம் இல்லை, நடக்க முடியலன்னு உனக்கு கஷ்டம் இல்லை. ஆ, எல்லாம் தானவா?
எல்லாம் தான். ஆமாம், அதுவும் தான் கஷ்டம், இதுவும் தான் கஷ்டம்.
உனக்கு நடக்கிறதுக்கே உனக்கு வாக்கர் வேணும், ஆனால் வந்து உனக்கு முடி வேணும்.
ஆமாம்,
முடி என்ன ஸ்ரீதேவி மாதிரி வச்சுருந்தியா?
முடி இடுப்பு கீழே இருந்தது.
இடுப்புக்கு கீழே இருந்துச்சு. இப்போ உனக்கு என்ன வேணும்?
ஆ, நெல்லிக்காய் ஜூஸு.
எதுக்கு குடித்தா ஒரே வாரத்தில் முடி இடுப்பு கீழே வந்துடுமா?
முடி கொட்டாமல் இருக்கு. வரு வரு, நீ கொண்டா, நான் பேசாம.
வரு வரு கொண்டாவா?
ம் ம்
உனக்கு கொழுப்பு ஓவராக இருக்குது. முடி அத்தனை ப பளிச்சுன்னு வெள்ளையாக போச்சு, முடி பூரா வெள்ளையாக போச்சு.
ம்
முடி கொட்டினா என்ன? இனிமேல் வயசான காலத்தில் அறுபத்தஞ்சு வயசு ஆகுதுல்ல,
மொட்டை அடிச்சு உட்காந்துக்கலாமா? நாம் போட்டு சொல்லு,
மொட்டை அடிச்சுட்டு
நாம் போட்டு உட்காந்துக்கலாமா?
மொட்டை மொட்டை எடுத்து நான் போட்டால் எப்படி இருப்பேன்னு கற்பனை பண்ணி பாரு. அதான் கோவை சரளா ஒரு படத்தில், கோவை சரளாம ஒரு படத்தில் மொட்டை அடித்து தலையில் உத்திராட்சி கோட்டு போட்டு நாம் போட்டுருந்தேன், அந்த மாதிரி இருக்குமா உனக்கு?
ஆமாம்,
போட்டுருமா?
நீங்கள் ஜூஸ் கொண்டா, நான் பேசாம.
அப்படி கேட்குதா வாய் ஜூஸ் கேட்குதா உனக்கு? கெட்ட வார்த்தை பேசுகிற நீ. உனக்கு கொழுப்பு தான் வசந்தி, சரியான கொழுப்பு. உங்கள் அம்மா பாரு சரியான லொல்லு பிடிச்சது. உங்கள் அம்மா உன்னை பெற்று வச்சிருக்குது, என்ன போட்டு உயிரை வாங்கிட்டு இருக்குது உங்கள் அம்மா. சூசு வேணுமாம்மா, சூசு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலை போட்டு ஜூஸ் அரைச்சி வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் நெல்லிக்காயும் போட்டு ஜூஸ் அரைச்சி வச்சுருக்கேன் நான். சூஸ் வேணுமா? சூஸு
அது ஜூஸ் இல்ல, வேற லிக்விடு.
பாருங்கள், கருவேப்பிலை போட்டு ஜூஸ், இது கருவேப்பிலையும் நெல்லிக்காயும் போட்டு ஜூஸ் அரைச்சி வச்சுக்கிறேன். கொஞ்சோண்டு தயிர், உப்பு கொஞ்சம்.
என்ன
ஆ, உனக்கு பேதி மாத்திரை போட்டிருக்கேன்னு சொல்கிறேன், பேதி மாத்திரை போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன். இந்தா சூஸு குடிச்சு போட்டு சளி பிடிக்குன்னு சொல்லு. மூக்கை வெட்டி போடுற வெளியில் காக்காய்க்கு மூக்கை போட்டுற. சளி மட்டும் பிடிக்கிட்டு உனக்கு ரெண்டு மூணு மாதம் சளி பிடிக்காம இருக்குது உடம்பு. சளி மட்டும் பிடிக்கிட்டு உன் மூக்கை நான் வெட்டி போடல.
உப்பு போட்டியல?
இல்லை, லைட்டாக போட்டுக்கிற கசக்குது நான் குடி.